வணக்கம் அன்பு நண்பர்களே. அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சமீப காலமா விரக்தியின் உச்சத்திலேயே இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப உறவுகள் கிட்ட நெருங்க முடியல அப்படிங்கிறது ஒரு பக்கம், அரசியல் ரீதியா எந்த விதமான முன்னேற்றமும் இல்லைங்கிறது மறுபக்கம். எட்டு தோல்வி எடப்பாடி அப்படின்னு இபிஎஸ் கடுமையா விமர்சிச்சுட்டாலும் கூட டிடிவி தினகரன் ரொம்பவே உள்ளுக்குள்ள நிலைகுலைந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். அப்படி டிடிவி தினகரனை துரத்தக்கூடிய பிரச்சனைகள் தான் என்ன, இந்த வீடியோல நம்ம முழுசாவே பேச இருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். அஇஅதிமுகல அவர் கட்டுப்பாட்டுல அதிமுக இருந்த போதும் சரி, அமமுகவை தொடங்கின போதும் சரி, டிடிவி தினகரன் செய்தியாளர்கள் சந்திப்ப அவ்வளவு அசால்ட்டா எதிர்கொள்வார். முகம் நிறைய புன்னகையோட மத்திய அரசை கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கிறதா இருக்கலாம், டிடிவி தினகரனுக்கு பலரும் ஃபேன்ஸா கூட ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்த டிடிவி தினகரன் சமீப காலமா ரொம்பவே அடக்கி வாசிக்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே பார்க்க முடியும். இந்த நிலையில தான் வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல தனக்கு ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு ரொம்பவே விருப்பப்பட்டாரு டிடிவி தினகரன். அதுக்காக அவரு விருப்பமான தொகுதிகளை தேர்வு செய்யவும் ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவருடைய கவனம் தேனி நாடாளுமன்ற தொகுதியை நோக்கி போச்சு. தேனி நாடாளுமன்ற தொகுதி ஆரம்ப காலகட்டத்துல பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியா இருந்துச்சு. அன்றைய நேரத்துல அவரே ஒரு முறை அந்த தொகுதியில போட்டியிட்டு ஜெயிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த நிலையில தான் அமமுக ஓபிஎஸ் சேர்ந்து பயணிக்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில பாஜக இவர் கூட்டணிக்குள்ள இவங்க எல்லாம் ஒன்றா போவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தேனியை குறி வச்சு காய் நகர்த்தினாரு டிடிவி தினகரன். அதே தேனி நாடாளுமன்ற தொகுதியில தான் கடந்த முறை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ரவீந்திரநாத் அவர் வெற்றி பெற்றிருந்தாரு. இருந்தாலும் அவருக்குள்ள தொகுதிக்குள்ள அவருக்கு ரொம்ப நல்ல பெயர் இல்லை அப்படிங்கறதுனால இந்த முறை அவர் போட்டியிட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் டிடிவி தினகரனுக்கு ஆரம்பத்துல கிடைச்சிருந்துச்சு. அதை நம்பிதான் டிடிவி தினகரன் அங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணவும் ஆரம்பிச்சிருந்தாரு. இந்நிலையில டிடிவி தினகரனுக்கு கல்தா கொடுத்துட்டு ஓபிஎஸ் மகன்களுக்குள்ளே அவங்க ரெண்டு மகன்கள் இருக்காங்க, அவங்களுக்குள்ளே யார் அந்த தொகுதியில போட்டி போடுறது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அந்த தொகுதியை நோக்கி வேலை செய்யவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அண்மையில ஓபிஎஸ் தேனியில நடத்துற ஒரு சாதாரண கூட்டமே ஏதோ பொதுக்கூட்டம் அளவுக்கு பயங்கரமா நடந்ததும் டிடிவி தினகரன் கவனத்துக்கு போயிருந்துச்சு. இதையெல்லாம் வச்சுட்டு அவர் என்ன முடிவெடுத்தார்னா, ஒருவேளை இதையெல்லாம் மீறி நம்ம தேனியில போராடி அவங்ககிட்ட இருந்து சீட்டை வாங்கி நம்ம வேலை பார்த்து நம்ம தேர்தலில் நின்னா கூட ஏன் உள்ளடி வேலை பார்த்து தோக்கடிக்க மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகமும் டிடிவி தினகரனுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்நிலையில தான் டிடிவி தினகரனுடைய கவனம் அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை நோக்கி போயிருக்கு. காரணம், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலையும் கணிசமான அளவுக்கு முக்குலத்தோர் வாக்கு வங்கி இருக்கு.
அதை மையப்படுத்தி டிடிவி தினகரன் அந்த பகு தொகுதியில வேலை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்திருந்தார். இந்நிலையில தான் அவருக்கு இன்னொரு வகையான தடை அதுலயும் ஏற்பட்டுச்சு. அதாவது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை குறிவச்சு பாரதிய ஜனதா கட்சி கடந்த சில மாதங்களாகவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பிரதமர் நரேந்திர மோடியே அங்க போட்டி போட போறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு தத்துவத்தையும் அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதும் பாஜக விதைச்சிருக்காங்க. அது நடக்குதோ நடக்கலையோ அந்த கருத்துக்கு தீனி போடுற விதமா தான் அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறப்ப ராமேஸ்வரம் அந்த ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யறப்ப ராமேஸ்வரத்துக்கும் வந்து தரிசிச்சுட்டு போறாரு பிரதமர் மோடி. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து பாஜக அந்த தொகுதியை விட்டே கொடுக்காதுங்க அப்படின்னு டிடிவி தினகரனுக்கு ஒரு அசால்ட்டா ஒரு அலாட் லெட்டர் போட்டிருக்காங்க. இந்நிலையில தான் வேற வழியே இல்லாம அவருடைய கவனம் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை நோக்கி திரும்பி இருக்கு. அப்பதான் அந்த மாவட்ட நிர்வாகிகள் சிலர்கிட்ட கருத்து கேட்கிறப்ப சில மூத்த நிர்வாகிகள், அந்த மாவட்டம்னு மட்டும் இல்ல தமிழகம் சார்ந்த அளவுல இருக்கக்கூடிய அமமுகவினுடைய சில மூத்த நிர்வாகிகள் டிடிவி தினகரன் மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. நீங்க சிவகங்கையில நிக்கதான் வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா டிடிவி தினகரன் ஏன் நான் நின்னா ஜெயிக்க மாட்டேனா அப்படின்னு கேட்டிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நீங்க கோவில்பட்டியில போய் நின்னீங்க, அங்கேயும் முக்குலத்தோர் வாக்கு வங்கி கணிசமா இருக்கக்கூடிய தொகுதியை தேர்ந்தெடுத்தா போய் நின்னீங்க, ஆனா உங்களால ஜெயிக்க முடியல. அது வரைக்கும் டிடிவி தினகரனுக்கு இருந்த மாசு நீங்களே ஜெயிக்க முடியலன்னு அந்த கட்சியில இருக்கக்கூடிய பல தலகர்த்தர்களும் வேற வேற கட்சிக்கு ஓடி போயிட்டாங்க. சோ மீண்டும் ஒரு முறை நீங்க போட்டிட்டு அந்த ரிஸ்க் எடுத்து தோத்து போயிட்டீங்கன்னா கட்சியை இன்னும் பலவீனப்படுத்தும், நிர்வாகிகள் நம்பிக்கை இழந்துருவாங்க. சோ நீங்க நிக்கதான் வேணுமான்னு கேட்டதனுடைய வெளிப்பாடாதான் அண்மையில டிடிவி தினகரனே நான் பாராளுமன்ற தேர்தல நிக்கல அப்படிங்கிற துணியில பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி அவர் ஒன்றிய அரசியல் ரீதியா அவருக்கு இருக்கக்கூடிய விரக்திகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல அண்மையில சசிகலா போயஸ் கார்டன்ல ஒரு புதிய இல்லம் கட்டியிருக்காங்க. அந்த இல்லம் எங்க இருக்குன்னா போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு நேர் எதிரில் இருக்கு. அந்த ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்ந்த காலத்துல இருந்த அந்த வீட்டை எப்படியாவது அதுக்குள்ளதான் போய் குடியேறணும் அப்படின்னு ஒரு கனவோட ட்ரீமோட தான் இருந்தாங்க சசிகலா. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல சசிகலா அவர்களுடைய அந்த கனவை சிதைக்கிற வகையில அதை வந்து பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்துற அளவுக்கான சில ஏற்பாடுகள் நடந்துச்சு. இந்நிலையில தான் அந்த வீட்டை தங்களுக்கு உரிமை கோரி தீபாவும் தீபக்கும் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வீடு இப்ப ஜெயலலிதா அவர்களுடைய உறவினர்களுக்கு போயிருச்சு. அது ஒரு தனி கதை. இந்நிலையில தான் எப்படியாவது அந்த போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த இல்லத்துல நம்ம முப்பத்தைந்து வருடம் வாழ்ந்த வீடு அது, அதுக்கு நேர் எதிரில் ஒரு வீடை கட்டிடுவோம்னு சொல்லி போயஸ் கார்டன்லயே ஜெயலலிதா வீட்டுக்கு நேர் எதிரில் அவசர கதியில ஒரு வீடு கட்டுறபடி நடந்துட்டு வந்துச்சு. இந்நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசு பணத்தாள்களை ஒழிச்சாங்க. அதாவது உயர் மதிப்புடைய பணத்தாள் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பணத்தாள்களை எல்லாம் ஒழிச்சாங்க. அப்படி ஒழிக்கப்பட்ட அந்த நேரத்துல சசிகலா அவர்கள் வந்து ஏராளமான சொத்துக்களை பணங்களை குவிச்சு வச்சிருக்கிறதாவும் பினாமி பெயர்ல வச்சிருக்கிறதாவும் வருமான வரித்துறைக்கு ஒரு கடிதம் போச்சு. அதனுடைய அடிப்படையில ஆய்வு செய்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கம் செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சற்றேறக்குறைய ஒரு நானூத்தி எண்பது கோடி ரூபாய் அளவுக்கு அபராதமும் விதிச்சிருந்தாங்க. நிறைய அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி முடக்கப்பட்ட இல்லத்துல ஒண்ணு இந்த போயஸ் கார்டன்ல புதிதாக கட்டப்பட்ட அந்த இல்லம். ஆனா அங்க கட்டுமான பணி நடந்ததுனால கட்டுமான பணிகள் செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லை. அந்த சொத்துக்களை யாருக்கும் விற்கவோ வாங்கவோ முடியாது முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் மட்டும் இருந்துச்சு. இந்நிலையில தான் ஜே அவங்க சசிகலா அவர்கள் பரப்பன அக்ரகார சிறையிலிருந்து வெளியில வந்த பின்னாடி சற்றேறக்குறைய பல நானூத்தி எண்பது கோடி ரூபாய் அந்த அபராதத்தை கட்டுறதுக்காக ரொம்பவே போராடினாங்க. ஆனா அவ்வளவு பெரிய பணத்தை ஏற்கனவே சொத்துக்கள் முடக்கப்பட்ட நிலையில உடனடியா புரட்ட முடியல. ஏன்னா இப்ப ஆட்சி அதிகாரம் இல்ல, அதிமுக அவங்க கையில இல்ல. சோ இப்படியான நெருக்கடிகள் சிக்கல்கள்லாம் ரொம்பவே நிலைகுலைய வச்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்நிலையில தான் சசிகலாவினுடைய நெருங்கிய உறவினர் விவேக் தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருந்த ஜாஸ் சினிமா அந்த குரூப்பை அப்படியே விற்பனை செய்யறாரு. நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அபராதத்தையும் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போயஸ் கார்டன் இல்லத்தையும் கட்டி முடிக்கிறாங்க. இந்த வீட்டினுடைய நிலத்தினுடைய மதிப்பு மட்டும் நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அப்படிங்கிறாங்க. அந்த இடம் கட்டுமானத்தினுடைய வேல்யூ மட்டும் ஒரு இருபத்தி ஐந்து கோடி முதல் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கட்டப்பட்ட அந்த வீட்டுல மூன்று தளங்கள் இருக்கு. ஒன்று கீழ்த்தளம், இரண்டாவது முதல் தளம், அதுக்கு மேல இரண்டாவது தளம். இதுல வந்து சசிகலா அவர்கள் தன்னுடைய நிர்வாகிகளை சந்திக்கிற விதமாகவும் தொண்டர்களை சந்திக்கிற விதமாகவும் பிரத்யேக அறைகள் இருக்கு. நடராஜனுடைய சகோதரர் தங்குவதற்காக இரண்டாவது தளத்துல அறைகள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய கிரகப்பிரவேசம் என்று சொல்லக்கூடிய பால் காய்ச்சும் நிகழ்ச்சி அண்மையில நடந்துச்சு. இதுக்கு இளவரசி அழைக்கப்பட்டிருந்தாங்க, விவேக் அழைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா டிடிவி தினகரன் இந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்கப்படல. இதுக்கு பின்னாடி கூட இன்னொரு காரணம் சொல்லப்படுது. டிடிவி தினகரன் மேல கடுமையான கோபத்திலையும் அதிருப்தியிலையும் இருக்காங்க சசிகலா. நான் ஒரு கையில அழகான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு போனேன், ஆனா அதற்குள்ள நீங்க பல வித்தியாசமான செயல்பாடுகளை காட்டி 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 கட்சியும் இன்னைக்கு நம்ம கையை விட்டு போயிருச்சு, அன்றைய நேரத்துல ஆட்சியும் போயிருச்சுன்னு கடுமையான மனத்தாங்கல்ல, அதுலயும் இல்லாம அதிமுகக்குள்ள இருந்து போராடாம அமமுக நீங்க தொடங்குனதுல இருந்து பல விஷயங்கள் முரண்பாடா இருக்கு அப்படின்னு சொல்லி சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்குமாக இருந்த அந்த மன விரிசல் என்று சொல்வது இந்த கிரகப்பிரவேசத்தின் மூலமா முற்றுப்புள்ளி ஆகும் அப்படின்னு குடும்ப உறவுகள் எதிர்பார்த்தாங்க. ஆனா சசிகலா அந்த கிரகப்பிரவேச நிகழ்ச்சிக்கு அவரை அழைத்தாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா கிரகப்பிரவேச நிகழ்வுல டிடிவி தினகரன் கலந்து கொள்ளவில்லை என்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. சோ டிடிவி தினகரனை பொறுத்தவரை குடும்ப ரீதியாகவும் அவரால் ஒரு சசிகலாவை நெருங்க முடியாத சூழல்லையும், இன்னொரு பக்கத்துல பார்த்தா அவரால் அரசியல் ரீதியாகவும் ஒரு தானே களத்துக்கு போய் நிக்கிறதுல கூட ஒரு தடை வரக்கூடிய நிலையிலும் டிடிவி தினகரன் ஒரு இடியாப்ப சிக்கல்ல இருக்காரு. இப்படியான காலகட்டத்தில் அவருக்கு மீட்பராக கண்ணுக்கு தெரிகிறது மட்டும் பாஜகவும் மட்டும்தான். ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பாஜகவோடு கை சேர்ந்து தேர்தலை சந்திக்கின்ற பொழுது தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் வாக்கு வங்கி பாஜக பக்கம் நகரும் அப்படின்னு அந்த கட்சியினர் எதிர்பார்க்கிறாங்க. அதே நேரத்துல அதிமுகவினரோ டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வெளியேறி இருந்தா கூட அவர்களுக்கு இணையாக அந்த கட்சியில மிக முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் ஆர் பி உதயகுமார் போன்ற, திண்டுக்கல் சீனிவாசன் போன்ற அதே சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய பார்வையும் இருக்கு. முக்குலத்தோர் வாக்கு வங்கி எந்த பக்கம் நகரப்போகிறது? ஓபிஎஸ் டிடிவியை ஆதரிக்க போகிறார்களா அல்லது நடுநிலையாக வாக்களிக்க போகிறார்களா என்பதை எல்லாம் காலம் தீர்மானிக்கும், இந்த நாடாளுமன்ற தேர்தல் தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.